வங்கமலி கடலஞ்சமுண்டாய் மத யானை இருவை போர்த்தாய் கொங்கலரும் நறுங்குன்றைத்தாராய் கொல் புலித்தோளாடை குலகம் அங்கனனே அமர்கந்திரைவ ஆலமர நிழலில் அறஞ்சொன்னாய் செங்கனக தனிக்குன்றே சிவனே திருமூலாட்டனே. மலையன் மடந்த மணாலா மலை விடையாய் நின்பாதம் நிலையாக எங்கள் நெஞ்சில் நின்றாய். நெற்றி மேல் ஒற்றை கண்ணுடையாய் ஏழ்கடலும் ஏழ்வொழிலுமானாய் மூவிலை மேல் சிலையால் என்று எயில் எரித்த சிவனே மகா திருமூலாட்டனே. பொன்னுயலும் மேனியனே பூதைப்படை உடையாய். மன்னிய சீர்மறை நான்கும் அரியேந்தும் கையனே உண்மருக்கு உண்மையனே உலகுக்கெல்லாம் ஒருவனே. நஞ்சுடைய கண்டனே நற்றவனே நின்பாதம் வெஞ்சுடனே பல்லிருத்த வேந்தே துஞ்சில் ஆடல் மகிழ்ந்தாய். சங்கரனே நின்பாதம் சதாசிவனே நின்பாதம் புங்கரவா நின்பாதம் புண்ணியனே நின்பாதம் அங்கமல தயிரோடு மாலும் காண அனல் உருவா நின்பாதம் செங்கமல திருப்பாதம்.